என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த முகவை டிவியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழச்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நிறைய ஜாதகம் பார்க்க வரக்கூடிய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்வி, சொல்லக்கூடிய வார்த்தைகள் எல்லாருக்குமே ஒரு வருத்தத்தை ஏற்படுத்துவது போல தான் இருக்குது. ஏன்னா அப்பா அம்மாவிற்கு பிறகு உறவுகள் பகைத்து விட்டது. அப்பா அம்மாவிற்கு பிறகு அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்கை உறவுகள் சலிப்பும் வேதனையும் அடைகிறது. சலிப்பான சோகமான கதைகள் நடக்கிறது. இப்படியெல்லாம் நிறைய பேர்கிட்ட இருந்து வரக்கூடிய கருத்துக்களை தான் நாம் இன்னைக்கு பரிமாறிக்கிறோம். வாழ்க்கை என்பது எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் நாம் வாழ்ந்துதான் ஆக வேண்டும். அம்மா அப்பாவோடு இருக்கோம், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சியோடு இருக்கோம், ரொம்ப கேப்பியாக இருக்கும். அண்ணனுக்கு ஒன்றா தம்பி ஹேர் எடுத்துக்கிறது, தம்பிக்கு ஒன்றா அண்ணன் ஹேர் எடுத்து, ஐயோ என் தம்பியாச்சே. அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பியோட விளையாடி கூடி ஆடி சாப்பிட்டு வாழ்ந்த காலங்கள் என்பதை மறக்க முடியாது இல்லையா? அது ஏன் கசந்து விடுகிறது? ஏன் இவ்வளவு பெரிய கசப்பான நிலைக்கு தள்ளப்படுகிறது? வருத்தமாக இருக்கிறது. இது எதற்காக இந்த விஷயங்கள் எல்லாம் வெளிப்படுகிறது, நம்முடைய பார்வைக்கு வருகிறதுனா, நாம் ஜாதகத்தை பார்க்கிற போது அந்த மூன்றாம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தால், செவ்வாய் பாதிக்கப்பட்டிருந்தால் சகோதரர்களுடைய ஒற்றுமை இருக்காது அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வர்றோம் இல்லையா? அது நீங்கள் எந்த ராசி லக்கணமாக இருந்தாலும் சரிதான், உங்கள் லக்கணத்துக்கு மூன்றாம் இடத்துடைய அதிபதி கெட்டு போயிருந்தாலும் சரி, செவ்வாய் கெட்டு போயிருந்தாலும் சகோதரருடைய ஒற்றுமைகள் சிறப்பாக இருப்பதில்லை. இது நாம் பார்த்த உண்மை. ஆனால் இது எவ்வளவு பெரிய வலியை தருகிறது, மக்கள் மத்தியில் அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது, அதை யாராவது யாராவது புரிந்து பார்க்கிறோமா அப்படின்னா இல்லை. ஒரு சகோதரி பேசுகிற போது சொன்னாங்க, ஐயா நான் எங்கள் அண்ணன்னா உயிர், எங்கள் அண்ணன் என்ன என்ன சொன்னாலும் எங்கள் அண்ணனை பார்த்தா நான் அழுதுருவேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும்.
நாங்கள் ஒன்றாக இருந்தபோது எனக்கு ஆசை ஆசையாக வளை வாங்கி கொடுத்தது, ரிப்பன் வாங்கி கொடுத்தது, தோடு வாங்கி கொடுத்தது. எங்கே இருந்தாலும் சரி அதில் பத்து இருபது ரூபா மிச்சம் பண்ணி எனக்கு வேணுங்கள்லாம் வாங்கி எங்கள் அண்ணன் கொடுத்துரும். எங்களுக்கு என்ன இல்லாட்டாலும் பரவாயில்ல, நான் தான் பொம்பளை பிள்ளை, எனக்கு அங்கே அண்ணன் வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வித விதமாக கொடுத்துரும். இது எங்கள் அண்ணன் வாங்கிட்டு வந்து எங்கள் அண்ணன் வந்து சந்தோஷமாக நான் ஆடி ஆடி போட்டுட்டு தருவேன். ஆனால் அது ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்து கொண்டு வந்து கொடுக்கும். ரொம்ப ஹாப்பியாக இருப்பேன் நான். எங்கள் அண்ணன் வந்துட்டா வீட்டுக்கு நான் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பேன். எங்கள் அப்பா அம்மா வாங்கி கொடுக்காததை விட அதிகமானது. எங்கள் அம்மா சொல்லும், ஏன்டா இவளுக்கு இவ்வளோ செலவு பண்ணுற, இவ்வளவு காசு எதுக்கு செலவு பண்ணுற, அதை மிச்சம் பண்ணி கொண்டு வரலாம்ல அப்படின்னு சொன்னால், தங்கச்சி தானம்மா. அதை இப்போது நினைத்தால் கூட அந்த பெண் அழுத அழுகை என் கண்ணுக்குள்ளேயே நிற்குது. ஏன் இவ்வளவு பெரிய பாசமாக இருந்த அண்ணன் எல்லாரும் திருமணமாகி போன பிறகு, அம்மா அப்பாலாம் மறைந்த பிறகு என்னை கடுமையான எதிரியாக பார்க்கிறார். நான் என்ன சொன்னாலும் அது தவறுதலாக அவர்கள் மனதுக்கு தோன்றுகிறது. அப்போது இருந்த பாசத்தோடு நான் சொன்னால் கூட இப்போது அது எடுபடவில்லை. இப்போ கூட எங்கள் அண்ணன் என்ன சொன்னாலும் சரி, நான் சொத்தெல்லாம் கேட்பேன்னு நினைக்காத, எல்லா சொத்தையும் எந்த இடத்துல வேணால் நான் கையெழுத்து போட்டு தந்துடுவேன் எங்கள் அண்ணனுக்காண்டி, எனக்கு வேண்டாம், ஆனால் எங்கள் அண்ணன் என்னோட சந்தோஷமாக பேசினா போதும் அப்படின்னு நான் சொன்னதுக்கு எங்கள் அண்ணன் சொல்லிக்கிட்டு இருக்காரு, நடிக்கிறா அப்படின்னு, அவள் ஏமாத்துறான்னு சொல்கிறான். இந்த வார்த்தைகள் எப்படி மாறுச்சு, எதனால மாறுச்சுன்னு எனக்கு தெரியலை. நிச்சயமாக அது நிறைய இடத்துல நடக்குதுல்ல. இந்த அண்ணன் தம்பி உறவு, அக்கா தங்கை உறவு என்பது சால சிறந்தது. ஏன்னா எல்லாரும் ஒரு தொப்புள் கொடியில் ஒரு தாய் வயிற்றுலேருந்து பிறந்தவங்க. காலத்தின் கட்டாயத்தால் திருமணத்திற்கு பிறகு எல்லாருக்கும் குழந்தைகள் வந்த பிறகு வெவ்வேறு திசையில் போனால் கூட அதற்கப்புறம் அந்த உறவுகள் கசந்து போகிறது அல்லவா? அது மிக வலிமையானது, வேதனையானது. எந்த சகோதரனாக இருந்தாலும் சகோதரியாக இருந்தாலும் நிச்சயமாக நினைத்து பாருங்கள், சகோதரன் சகோதரியை வெறுக்காதீர்கள். இது ஒரு உறவினுடைய வெறுப்பாக தெரிகிறது. சமுதாயத்தில் இது மறக்க முடியாத நினைவுகளை தருகிறது. தாய்மாமன் என்ற உறவு விலை மதிப்பற்றது. உலகத்தில் நம்ம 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 இந்திய கலாச்சாரத்தில், அது நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் அவ்வளவு புகழ் பெற்றது. தாய்மாமனுக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டு. ஒரு வீட்டில் ஒரு பொண்ணை கேட்குறோம், அந்த மாப்பிள்ளையை கேட்க போகிறோம்னா முதல்ல தாய்மாமனை கூப்பிட்டு தான் கேட்பாங்க. நம்ம பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா தாய்மாமனுக்கு சம்மதம்னா சம்மதம், மாமா வந்திருக்காரப்பா அப்படின்னு மாமாவை கூப்பிட்டு தான் அந்த பொண்ணுக்கு பரிசம் போடக்கூடிய வாய்ப்பே வரும். அப்படிப்பட்ட உறவுகள் கூட மிகவும் கசந்து போய் இருக்கிறது என்றால் மிக கடுமையாக இருக்கிறது, மிக வலியோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று தானே அர்த்தம். இந்த காலகட்டத்தில் கூட இந்த வயதான அண்ணன் தம்பிகள் நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஒரு வயதான அண்ணன், இவரோட மூத்தவர், பத்து வருஷத்துக்கு மூத்தவர், மூத்த அண்ணன் அப்படின்னு சொல்றாரு. அவர் நடந்து வரும்போது, அவர் சோர்ந்து வரும்போது இந்த தம்பிக்கார் ஓடி போய் பிடிக்கிறாரு. நான் அதை நிறைய இடங்களில் பார்க்குறேன். பிடிச்சி கைதாங்களை கூட்டி வந்து அண்ணன் உட்காருங்கண்ணே சொல்லி டீ வாங்கி கொடுக்குறாரு. இப்படியும் இருக்கிறார்களே, இது பாசத்தின் வெளிப்பாடு தானே. ஆனால் இவர்களுக்கும் திருமணம் ஆகிவிட்டது, கல்யாணம் ஆயிடுச்சு, எல்லாருமே தனித்தனியாக போயிட்டாங்க. ஆனாலும் அண்ணனை தம்பி பிரிவதில்லை, தம்பியை அண்ணன் பிரிவதில்லை. இப்படிப்பட்ட சகோதர பாசங்களும் நாட்டில் இருக்கு. நிச்சயமாக இன்னும் சில இடங்களில் சொத்துக்காக, ஏதோ ஒரு பிரச்சனைக்காக மற்றவர்கள் யாரோ சொன்னார்கள் என்பதை கேட்டுக்கொண்டு, உன்னை கொல்லாம விட மாட்டேன், உன்னை வெட்டாம விட மாட்டேன், உன்னை அடிக்காம விட மாட்டேன், அவன் தான் எனக்கு செஞ்சிட்டான், இவன் தான் எனக்கு செஞ்சிட்டான், எப்படி இவன் எனக்கு செய்வனை செஞ்சுட்டான், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிக்குள்ளேயே செய்வனை செஞ்சுட்டாங்கிற மாதிரியெல்லாம் ஒரு வார்த்தைகள்லாம் ஓடுது. கொடுமையானது. உடன்பிறப்பு என்பது திரும்ப வராது. ஒரு தடவை கிடைத்தது தான். தாய்மாமன் என்ற உரிமை உரிமை திரும்ப வராது. அது ஒரு மகத்தானது, புனிதமானது. அதை காப்பாற்ற வேண்டிய கடமையும் இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்வதுண்டு, நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அம்மா அப்பாவை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டால் சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு வேண்டியதை கொடுக்கும். ராஜா ராணிங்கிற ஒரு ஒரு கிரகம் தான். இந்த சந்திரனும் சூரியனும் உங்களுக்கு வேண்டிய ஒளியை கொடுத்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சி தாங்க. அடுத்து உங்களோட உடன் பிறந்தவர்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொண்டால் என்னது, உங்க ஜாதகத்தில் நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், ஐந்தாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், குலதெய்வம், குழந்தை பாக்கியம். அப்ப நாலாம் இடத்து காலபுருஷனுக்கு நான்காம் இடத்து அதிபதி சந்திரன். அம்மாவை நன்றாக பார்த்து கொண்டால் வீடு வாசல் சொத்து சுகம் வண்டி வாகனம் எல்லா சுகபோகமும் கிடைச்சிடும். சந்திரன் பலமாக கொடுப்பார். ஐந்தாம் இடம் என்பது சூரியன். அப்பாவை நன்றாக பார்த்து கொண்டால் நல்ல குழந்தைகள், நல்ல பாக்கியம், பொருளாதாரம், குலதெய்வத்தினுடைய அனுசரணை கிடைச்சிடும். ரெண்டா, உங்களோடு உடன் பிறந்தவர்களை நன்றாக பார்த்து கொண்டால் காலபுருஷனுக்கு எட்டாம் இடம் என்பதும் செவ்வாய், காலபுருஷனுக்கு முதல் இடம் என்பதும் செவ்வாய், உடன் பிறந்தவர்களுக்கு காரக கிரகம் என்பது செவ்வாய். உங்கள் கூட பிறந்தவர்களை நீங்கள் நல்லா பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆயுள் ஆரோக்கியம் நீடித்து இருக்கும்.
லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடியது உங்களுக்கு மூன்றாம் இடம், சாரி பதினோராம் இடம். பதினோராம் இடம் என்பது நம்முடைய அண்ணன் அக்கா. அவர்களை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டோம்னா கடைசி வரைக்கும் உங்கள் லாபம் பல மடங்கு கூடும், நஷ்டம் என்பதே வராது. இதை நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன். லாபம் பல மடங்கு வரும். தம்பி தங்கையை நன்றாக பார்த்து கொண்டால் மூன்றாம் இடம், அதுதான் ஆயுள், ஆரோக்கியம், முயற்சி, வெற்றி, வீரியம். இதெல்லாம் நீங்கள் ஜெயிக்கணும். உங்கள் தம்பியவோ தங்கையோ பகச்சிக்காமல் இருங்க, உங்களை வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு கொண்டு போயிடும். உங்களுடைய உங்களுக்காக உங்களை நம்பி வந்த மனைவியை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள். ஏழாம் இடம் என்பது மனைவியை குறிக்கிறது அல்லவா? கூட்டு தொழில் சிறப்பாக இருக்கும். மனைவியை குறிக்கக்கூடிய இது எது கிரகம்? எது? சுக்கிரன். இந்த சுக்கிரன் மாட மாளிகை வசதி, அந்தஸ்து, கௌரவம், பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுத்துரும். நம்மை நம்பி வந்த மனைவியை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டால், கணவனை மகிழ்ச்சியாக பார்த்து கொண்டால் பெண்களை பொறுத்தளவில் நீங்கள் நினைச்சதை செய்யலாம், நினைச்ச பதவி கிடைக்கும், ஆயுள் ஆரோக்கியம் கிடைக்கும், மகிழ்ச்சி சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும், பஞ்சுமத்தில் தூங்கலாம். பெண்களை பொறுத்தளவில் குழந்தைகள், நீங்கள் பெற்ற குழந்தைகளை நன்றாக பார்த்து கொண்டால் குலதெய்வத்தினுடைய அருள் பரிபூர்ணமாக இருக்கும். நீங்கள் மிகப்பெரிய பணக்காரனாக கோடீஸ்வரனாக வாழ முடியும். ஏன்னா இந்த ஐந்தாம் இடம்தான் குழந்தைகள், குலதெய்வம். ஐந்தாம் இடத்துக்கு காரக கிரகம் குரு, சிறப்பாக இருக்கும் இல்லையா? உறவுகளோ சொந்தங்களோ யார் இறந்து விட்டாலும் அந்த இறப்புக்கு போகாமல் இருப்பது தவறு. அதையும் மீறி அந்த இறப்புக்கு போக வர வர்றவங்களை நீ வராதேன்னு சொல்லி தடுப்பது மிகப்பெரிய பாவம். அதை செய்யாதீர்கள் ஒருபோதும். சனியினுடைய ஆதிக்கம் கிடைக்கும், தொழில் நல்லா இருக்கும், பரிபூர்ணமான வளர்ச்சி கிடைக்கும், அன்பா ஆனந்தமா மகிழ்ச்சியா வாழ முடியும். இதெல்லாம் நம்ம ஜாதகத்துக்குள்ளேயே இருக்கு சார். ஆக இந்த சகோதரர் ஒற்றுமையும் குடும்ப வளர்ச்சிக்கும் இவ்வளவு இருக்கு. நாம் என்ன பிரச்சனையில் இருந்தாலும் அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழ கற்றுக்குவோம், சந்தோஷமாக வாழுவோம். அண்ணன் தம்பி அக்கா தங்க அம்மா அப்பா மனைவி குழந்தைங்க மாமா மாமியார் எல்லோரோடும், மாமா அத்தை எல்லோரோடும் சந்தோஷமாக வாழ வேண்டும், மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என சொல்லி உங்கள் அனைவரோடு இன்றைய தினம் இந்த விஷயங்களை பேசியது எனக்கு பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன்.